முள்ளிவாய்க்கால் தரணி எங்கும் கிளை பரப்பி தாய் நிலத்தில் வேர்கொண்ட தமிழினத்தின் அடையாளமாய் கண்டங்கள் பல இருந்தும் ஈழ வரைபடத்தின் மேல் முகப்பில் கட்டாந்தரையும் மணல் மேடுகளும் அங்கொன்றும் இங்கொன்றுமாய் பச்சை காடுகளும் கொண்ட இந்த பிரதேசத்திற்கு அப்படி என்ன தனிச்சிறப்பு? உள்ளெழுந்த கேள்விகளுக்கு பதில் தேடி திகைத்துப் போனேன். அது வெறும் ஊரல்ல. நிலங்கள் பகுத்தாய்ந்து இலக்கியத்தில் புவியியல் சொன்ன தமிழில் இன்றும் இனிமேலும் இப்பெயரை உரைக்காமல் எந்த வரலாறும் முழுமை பெற முடியாது. நிலம் தொலைத்து புலம்பெயர்ந்த எம் தலைமுறையினரின் தனித்துவமான அடையாளம். மானுடத்தின் கோர முகத்தை, மானுடத்தின் தீரா சோகத்தினை வெளிப்படுத்தும் நினைவுச் சின்னம் அது. 2009 மே மாதத்தின் இதே நாட்களில் தமிழர் குருதியினால் குளித்து அந்த மண் தன்னைத்தானே உரமேற்றிக் கொண்டது. முள்ளிவாய்க்காலில் தர்மம் அன்று தலை காக்கவில்லை, மாறாக தலை குனிந்து நின்றது. அதர்மத்தின் கோலோச்சுதலில் எத்தனை மனிதர்கள் இருப்பிடம் இழந்தனர், எத்தனை மனிதர்கள் உறவுகளை இழந்தனர், எத்தனை மனிதர்கள் கனவுகளை இழந்தனர். இந்த நூற்றாண்டின் மனித தலைகுனிவு முள்ளிவாய்க்கால். நாகரீகத்தின் அநாகரீகம் முள்ளிவாய்க்கால். சிந்திக்கும் உலக மாந்தரின் சீரழிவு முள்ளிவாய்க்கால். ஆனால் இனி முள்ளிவாய்க்காலின் மௌனம் சுதந்திர வேட்கையில் புரட்சி கீதம், மீட்சியின் எழுச்சி, நந்தி கடலோரத்து கலங்கரை விளக்கம். உலகம் பரவிய தமிழினத்தின் வேர் புதைந்த தேசம் இது. இனி அதுவே ஒளியூட்டும், அதுவே வழிகாட்டும். தாளத்தின் காற்றலைகளில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல்.
மூச்சடங்கி போன உயிர்கள் நெஞ்சை விட்டு மறையுமா? முள்ளிவாய்க்கால் மண்ணுக்குள்ளே நடந்த கதை கொஞ்சமா? எப்படித்தான் மறப்பது நாங்கள், எதை எதைத்தான் மறப்பது? எரிகுண்டு தணலா.